ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, மனதில் இருந்த குழப்பங்கள் குறையும். புதிய உற்சாகம் வந்து சேரும். எதையும் திட்டமிட்டபடி முடிக்க முடியாமல் சில வாரங்களாக அவதிப்பட்டிருப்பீர்கள். அந்த நிலை மாறும். சிலர் சில விஷயங்களுக்கு அடிமையாகி இருக்கிறீர்கள். ஏன் எதற்கு என்று தெரியாமல் தொடர்ந்து பல மணி நேரம் தொடுதிரையில் மூழ்கி கிடக்கிறீர்கள். இந்த பழக்கத்திலிருந்து மீண்டு புத்தகங்கள் வாசிக்கும் பழக்கத்தை உருவாக்குங்கள். அது உங்களை உற்சாகமாக வைத்துக்கொள்ள உதவும். பெரிதாக துன்பமும் இல்லை, அதே நேரம் பெரிதாக இன்பமும் இல்லை என்று சிலர் வாழ்கிறார்கள். எது இன்பம் என்பதில் தவறான புரிதல் அவர்களுக்கு உள்ளது. உண்மையான இன்பம் எது என்பதை அவர்கள் உணர்வார்கள், அதை பெறுவார்கள். முருகன் அருளால் என் கனவுகள் நனவாக போகின்றன என்று பதிவிடு. நிச்சயம் நனவாகும்.